இந்தியாவில் ஒரு சில நபர்களுக்கு வண்டியில் நம்பர் பிளேட்டே கிடையாது. நம்பர் பிளேட் அவங்களுக்கு தேவையில்லை. அவங்கள பார்த்தாலே வந்து உடனடியே வந்து நம்ம வந்து அடையாளம் காண முடியும். அப்பேற்பட்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, கவர்னர், வைஸ் பிரசிடென்ட், அப்புறம் வந்து பிரசிடென்ட், அப்புறம் பிரைம் மினிஸ்டர், இந்த மாதிரி ஒரு சில மரியாதைக்குரிய நபர்களுக்கு இந்தியாவில் நம்பர் பிளேட் கிடையாது. அவங்க எங்கே போனாலுமே வந்து அந்த வண்டியில் நம்பர் பிளேட்டே இருக்காது. இதுக்கு ரீசன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து வந்து very very important person. So இந்த உலகத்திலே வந்து அவங்க மிக முக்கியமான ஒரு நபர்களாக இருக்காங்க. அதனால் வந்து இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகத்திலே. அதனால் அவங்கள ஈஸியாக வந்து அடையாளம் காணணும். சாதாரண வந்து இப்போ நம்பர் பிளேட் இருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்கள வந்து பிடிச்சி பார்க்கணும். பட் நம்பர் பிளேட் இல்லைன்னா ஓகே, இவங்க வந்து ஒரு இந்தியாவில் வந்து ஒரு மதிப்புக்குரிய நபராக இருக்காங்க, அதனால் வந்து நம்ம வந்து அவங்கள பிடிக்கக்கூடாது, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும். இதனால தான் வந்து அவங்க வண்டியில் நம்பர் பிளேட்டே கிடையாது. நம்பர் பிளேட்டுக்கு பதிலாக வேறு என்ன இருக்கும்னு கேட்டிங்கன்னா, அசோக சக்கரம் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து கவர்னர்னு இருக்கும், இல்லை பிரைம் மினிஸ்டர் இருக்கும், இல்லை வந்து வைஸ் பிரசிடென்ட், இந்த மாதிரி ஏதாவது வந்து அவங்க எந்தெந்த பதவியில் இருக்காங்களோ அந்த பதவியோட நேமை குறிப்பிட்டு அந்த நம்பர் பிளேட்டில் இருப்பாங்க. இதனால் வந்து ஈஸியாக வந்து செக்யூரிட்டி கொடுக்க முடியும் அவங்களால. மோட்டார் வெஹிக்கல் ஆக்ட்லேயே வந்து சொல்லியிருக்காங்க, வைஸ் பிரசிடென்ட், பிரசிடென்ட், கவர்னர், அப்புறம் வந்து high court judges, supreme court judges, இந்த மாதிரி பெரிய பெரிய பதவியில் இருக்கவங்களுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு. இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.